அனைவருக்கும் வணக்கம். JINO Galatta நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கடந்த 17ஆம் தேதி திருக்கேதீச்சரம் பெருமானை பார்ப்பதற்காக வணங்குவதற்காக சென்றிருந்தேன். சென்று பாலாவியில் தீர்த்தமும் ஆடியிருந்தோம். எம்பெருமானை தரிசிப்பதற்கு ஆன அருள், அவரின் அழைப்பு நிச்சயம் இருந்தால் மாத்திரமே சிவாலயங்கள் மாத்திரமல்ல, இந்துக்கள் வணங்குகின்ற ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் அங்குள்ள இறைவனின் அருள் இருந்தால் மாத்திரமே செல்ல முடியும். இதை நான் ஏன் இதை காட்டுகிறேன் என்றால், இதுதான் திருக்கேதீச்சரம் செல்லுகின்ற வழியில் ஒரு 200 150 மீட்டருக்கு முன்பாக அப்படி ஒரு சிலை அமைத்து இதே ரோட்டால் தான் செல்ல வேண்டும். போன உடனே அதில் ஒரு ரவுண்ட் அவுட் ஒன்று வரும். அங்கால யாழ்ப்பாணம், இஞ்சால திருக்கேதீச்சர கோயில், அங்கால பாலாவி தீர்த்தமண்டு நாட்சந்தி, இன்னும் கொஞ்சம் தள்ளி போகணும். அதான் இதை ஆரம்பத்துலேருந்து காட்டுறேன். இஞ்சால தீர்த்தமாட போகிற வழி. அப்போ இறைவனின் அருட்கடாட்சம் இல்லாமல் எவரும் இறைவனை அவன் அருள் இல்லாமல் அவன் தாழ் வணங்க முடியாது. அவன் அருள் இல்லாமல் அவன் தாழ் வணங்க முடியாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்கின்ற அந்த வாக்கியத்துக்கு அமைய பல வருடமாக போக வேணும் என்ற ஒரு முயற்சி, விருப்பம் இருந்தது. ஆனாலும் போக கிடைக்காத காரணத்தால் தட்டுப்பட்டது. தற்போது திடீரென்று நாளைக்கு போகிறதா இருந்தால் இன்றைக்கு ஒரு திடீரென்ற வாக்கில் போகணும் என்ற ஒரு அழைப்பொன்று உருவாயிது, போக வேண்டி ஏற்பட்டது. வந்திருக்கிறேன். இது வந்து திருக்கேதீஸ்வர கோயிலுக்கு வெளி வீதி, அதாவது இதெல்லாம் வெளி வீதியால் தேர்கள் இழுக்கப்படுகிறதாம். இந்த வெளி வீதியை மாத்திரம்தான் எடுக்கக்கூடியதாக இருந்தது. ஏனெண்டா உள்ளுக்குள்ளே ஃபோன், ஃபோட்டோ, வீடியோ எடுக்கிறதுக்கு தடை என்ற மாதிரி அனுமதி வழங்கவில்லை. ஆனால் பலர் எடுத்து போட்டிருப்பதை பார்த்தேன். இன்னொருவர் எடுத்ததை நம்ம இதில் இணைக்கக்கூடாது என்பதற்காக இணைக்கவில்லை. ஆகையால் வெளி வீதியை எடுத்து வாரேன். தற்போது அது கோயில் கருங்கல்லால் உருவாக்கப்பட்ட இந்த தடவை வந்து சீமெந்து வளர்ச்சி வர அது சுற்று மதில்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறத நான் உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். கருங்கல் முற்று முழுதாக எந்த பெயிண்ட் வேலையும் இல்லை, எந்த சீமெந்து வேலையும் இல்லை, எந்த செங்கல் எந்த ஒரு மண்பாடு வேலைகளும் இல்லை. முற்று முழுதாக கருங்கல்லாலே அந்த தூணிலிருந்து முழுதுமே கருங்கல். மேல் கோபுரம் இருக்கட்டும், அது இது அதில் இருக்கிற சிற்பங்கள் அவ்வளவும் ஒரே கல்லில் அந்த சிற்பம் எல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு. நல்ல பெருமையான வீதி பாருங்கள், தேர் இழுத்து வரக்கூடிய நல்ல வீதி. இந்த பாருங்க, அந்த அதுகளில் உடைக்கப்பட்ட சிதைவான கல்லுகளை தான் அதில் கீழுக்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள் நீங்கள் இந்த கல் எந்த பெரிய கல் இதில் கிடக்குது, இந்த அருகே பாருங்கள். அப்போ இந்த கல்லுகளில் செதுக்கும் போது ஒரு வெடிப்பு விழுந்தால் கூட அதை திரும்ப பாவிக்க முடியாது. அவ்வளோ பெரிய கல்லையும் தூக்கி போடத்தான் வேணும். அப்படி பல கல்லுகளை எறிந்திருக்கிறார்கள். அதே போன்று எந்த ஒரு வேறு ஒரு வேலைப்பாடும் இல்லாமல் போடப்பட்ட செய்யப்பட்ட ஆலயம்தான் இது. இங்கே போய் பார்த்தா நமக்கே ஒரு மேல் சிலுக்கும். சாதாரணமாக கருவறையில் இருக்கிற அந்த விக்கிரகம் கூட கருங்கல்லால் இருக்கும்போது அதே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். ஆனால் இது வந்து ஃபுல்லாக கருங்கல்லால் கோவிலே உருவாகிருக்கும். கோவிலே கருங்கல் அன்னக்குள்ளே எப்படி இருக்கும்? கோவிலில் இருக்கிற தூணுகள், கோவிலை சுற்றி மேலே பரப்பப்பட்டுள்ள பிளேட், கொங்கிரீட் அடிக்கிறதா இருந்தால் சீமெந்தாலையும் கல் சல்லிகளாலையும் தான் அடிப்பார்கள். ஆனால் இது மலையை பொழிஞ்சி மலையை பரவி இருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு நூதனமாக செஞ்சிருப்பாங்க. நம்ம ஒரு சாதாரணமாக அத்திவாரம் இடுவதற்கு கல்லுகளை கொண்டு அத்திவாரம் போட்டாலே இப்போ ஒரு முடியாமல் இருக்குது. ஆனால் அவ்வளோ பெரிய பெரிய வெயிட்டான கல்லுகளை, ஒரு முழு மலையில் செதுக்கப்பட்ட கல்லுகளை தூக்கி மேலே வச்சு செய்ய என்பது மிகவும் ஒரு நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயந்தான். உள்ளுக்குள்ளே எடுக்க முடியாது. ஆனால் ஒரு விருப்பமாக இருந்தது எல்லாத்தையும் எடுத்து காட்டணுமென்று எடுக்க முடியாத ஒரு நிர்பந்தத்துக்குள்ளாயிட்டோம். ஆகையால் வெளி வீதியை மாத்திரம் காட்டி இது நான் இது மூணாவது பக்கம் வந்திருக்கிறேன். அடுத்தது இனி முன்னுக்கு இதெல்லாம் தேர் இழுத்து வாராம். உற்சவ காலத்தில் போனால் தேர் இழுக்கிற அந்த ஒரு சிறந்த வைபவத்தையும் காண முடியும். இது பாருங்க, இந்த முன் வீதி நல்ல அகண்ட நிலப்பரப்பு, தேர் இழுத்து மக்கள் நின்று பார்க்கக்கூடிய அகண்ட நிலப்பரப்பு இது முன்வீதி. இந்த இருக்க கோபுரம் மட்டும் அது பழைய கோபுரம், சீமெந்தால் உருவாக்கப்பட்டது. மற்ற கோவில் முழுதும் கருங்கல். இதுக்குள்ளே தான் தேர் இருக்குதாம். அதிலிருந்து தான் தேரை கொண்டு வந்து அந்த தேர் போட்டு வச்சு தேரை இழுத்து கொண்டு வச்சு சாமியை வச்சு வணங்குறதுக்காகத்தானா இந்த இருக்கிற அந்த கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. அதாவது வணங்குறதுக்கு இல்லை, அதுக்குள்ளே வந்து சாமியை வச்சு பிற்ப இதால் சாமியை கொண்டு மேலே ஏற்றுவாங்களாம், ஏற்றி வச்சு செய்வாங்களாம். இஞ்சாலையும் ஒரு அப்படியே பார்க்க போனால் ஒரு தீர்த்த குளம் ஒன்று இங்காலையும் இருக்குது. அது என்ன விளக்கம்னு தெரியாது. அப்புறம் வந்து இது மடம். இது வந்து ஆட்கள் வந்தால் தங்குறதுக்கான மடம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல பெரும்பீதி பார்க்குறதுக்கே ஒரு இதாக இருக்குது. ஆட்கள் வந்தால் இருந்து போகக்கூடிய மாதிரி. திருவிழா காலங்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நின்று தேர் வைபவத்தை, தேர் இழுக்கிற வைபவத்தையும் உற்சவத்தையும் கண்டு களிக்கக்கூடிய ஒரு இடம். அதே போன்று தான் இது பாலாவி தீர்த்தம். பாலாவி தீர்த்தம் ஆடுகின்ற இடமும் ஒரு பரந்த பிரதேசம். தீர்த்தமும் தீர்த்த குளமும் அப்படி பலர் வந்து பல பேராக இதை நின்று, ஆனால் அதில் வந்தாக்கள் சொன்னாங்க, இதே காணாதாம் இந்த இடம் ஏன்டா அவ்வளவு சனம் நெருக்கடியாக இருக்குமா, இவ்வளவு இடமும் காணான்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே பெரிய பரந்த பிரதேசம் பாலாவி தீர்த்தம். பாருங்கள் நீங்கள், சம்பந்தர் காலப்பகுதி, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் அந்த அவங்கட காலப்பகுதிகளிலே இந்த பாலாவி தீர்த்தத்தை நினைத்து திருக்கேதீச்சரத்தான் மீது தேவாரம் பாடப்பட்ட ஒரு தலம்தான் இது. அந்த தேவாரத்தில் பாலாவி தீர்த்தத்தின் பேர் வருது, திருக்கேதீச்சரத்தான் என்றும் வருது.
அப்படிப்பட்ட ஒரு பழங்காலத்து ஆலயம் இது. இதில் ஒரு தீர்த்தத்துக்கு செல்லுகின்ற வழியில் ஒரு ஏதோ ஒரு இது ஒன்று இருக்கிறது. இது அந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு என்னன்றது விளக்கம் தெரியல, பார்த்து நான் அதையும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இந்த தலத்தில் வந்து உற்சவ காலத்தில் மாத்திரமில்லை, இந்த பாலாவி தீர்த்தத்தில் வந்து நீங்கள் எந்த டைமில் சென்று அதில் மூழ்கி உங்கள் வேண்டுதலை வைத்து மூழ்கிறீர்களோ அந்த டைம் உங்களுக்கான அந்த பாவங்கள் நீங்கும் என்று சொல்கிறாங்க. பாலாவி தீர்த்தத்தில் ஒரு தரம் மூழ்கினா கூட உங்களுக்கான பாவம் நீங்கும் என்று சொல்லுகிறார்கள். ஏனெண்டா அவங்களோட திருநாவுக்கரசு சம்பந்தராக்கிற அவங்களோட காலப்பகுதிகளிலே பாடல் பெற்ற மிக பிரபல்யமான ஒரு ஆலயம். கொக்கட்டிச்சோலை சிவன் ஆலயமும் கூட வந்து போத்துக்கேறுற காலத்தில் தான் அது இருந்து, போத்துக்கேறுற காலம் உலக நாட்சியில காலங்களில் இருந்தது. அதுக்கு முற்பட்ட காலங்கள் இது பாடல் பெற்ற ஆலயம் என்னக்குள்ள மிகவும் ஒரு கோணேஸ்வரர் கோயில் அந்த காலங்களில் அதுக்கு முதல்பட்ட காலங்களில் உருவாக்கப்பட்ட ஆலயம்தான் இது. மிகவும் ஒரு பரந்த நிலப்பரப்பு. இதே இடம் காணான்ற மாதிரி தான் இதுக்கு அவ்வளவு பல மாவட்டங்கள்ல இருந்து பல நாடுகளிலேயும் இருந்து இங்கே அடியவர்கள் வந்து இந்த பாலாவி தீர்த்தத்தில் மூழ்கி வினைகளை தீர்க்கிறார்களாம் என்றாங்க. நாங்களும் இருதரம் அதில் மூழ்கி இருக்கிறோம். மூழ்கி எமது பாவத்தை களைய வேண்டும் என்று மூழ்கி இருக்கிறோம். இறைவனின் தன்னருள் இருந்தால் எல்லாம் நடந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். இது அப்படியே கோவிலை சுற்றி பார்த்து வரும்போது பார்த்தா கோவில் வெளி வீதியில் வந்து கழுதைகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது மட்டக்களப்பை பார்க்க போனால் மாடு ஆடுகள் தான் அதிகமாக நிற்கும். மன்னாரை பொறுத்த வரைக்கும் எங்கு சென்றாலும் கழுதைகள் அதிகமாக நிற்குமாம். நாங்கள் இங்கே பார்த்தது குறைவு. ஆனால் நான் ஒரு தரம் வவுனியா செல்லும்போது மன்னார் வழியால் போயும் போயிருக்கேன். அப்போது பார்த்தா மன்னாருக்கு போயிருக்கிறேன். அப்போது பார்த்தா கழுதைகள் பெரிய, உதாரணத்துக்கு மாடுகள் ஒரு 100 150 மாடு பட்டியா நண்டா அப்படி இருக்குமோ அதே மாதிரி கழுதைகள் அங்கே பட்டியா நடந்த கண்டிருக்கிறேன். அப்புறம் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னார் கழுதைகள் தான் மன்னாரில் ஃபேமஸ் ஆமண்டு. அதே போல் திருவண்ணாமலைக்கு போனீங்களாண்டா அதே மாதிரி கூட்டம் கூட்டமாக மான்கள் நிற்கும். மன்னாரில் கழுதைகள், திருவண்ணாமலையில் மான்கள், மட்டக்களப்பில் மாடுகள் என்ற வகையில் ஒன்று ஒன்றுக்கும் ஃபேமஸ் ஆக்கப்பட்ட இடங்கள். மீண்டும் ஆலய வெளி வீதிக்கான தோற்றம்தான் இது. பாருங்க, திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஒரு இதாக இருந்து நல்ல பரந்த பிரதேசம். இதான் நான் நல்லா கிட்ட காட்டுறேன் பாருங்கள். தேரை கொண்டு வச்சு அங்கே இருக்கிற தேரை இழுத்து கொண்டு இதில் வச்சு அலங்கார வேலைகள், சாமியை கொண்டு ஏற்றி அதில் வச்சு அலங்காரம் செய்கிறதுக்கான அதே உயரத்துக்கு செஞ்சு வச்சிருக்கிற மாதிரி அங்கே உள்ள ஆக்கள்கிட்ட கேட்க சொன்னாங்க. அப்படின்னு தான் நானே நினைக்கிறேன் அதை பார்க்கும்போது.
பார்த்துட்டு வந்தால் ஆலயம் வெளி வீதி உள் வீதி எல்லாமே எந்த நாளும் நல்ல நீட்டாக எந்த புல்லும் இல்லாமல் ஆட்கள், அதிகமான ஆட்கள் வேலைக்காக அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதிகமான ஆட்கள் சம்பளத்துக்கு வேலைக்கு அமர்த்தப்பட்டு தினமும் அதை கூட்டி துப்புரவு பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். பார்க்கும்போதே ஒரு நான் பல ஆலயங்களுக்கு சென்றிருக்கிறேன். உற்சவ காலத்தில் மட்டும்தான் இப்படி இருக்கும். மற்ற நாளையில் பார்த்தா புல்லும் மாடுகள் வேண்ட சாணிகளும் அப்படி இருக்கும். இது நாங்கள் தீர்த்தம் ஆடும்போது எடுக்கப்பட்ட தீர்த்தம் ஆடும்போது வந்து மூழ்கி இறைவனை தரிசிக்க செல்வதற்காக பாலாவியில் வந்து மூழ்கித்து இறைவனை தரிசிக்க போகும் ஒரு காட்சி தான் இது. எங்கள் பாவங்களை எல்லாம் இந்த பாலாவி தீர்த்தத்தில் விடுகிறோம். விட்டுட்டு இதில் ஒரு அதிசயம் என்னவென்றால், இங்கே பாலாவியில் இருக்கிற அந்த தண்ணியை செம்பு அங்கே வாங்கி கொண்டு இந்த இதில் இருக்கிற தண்ணியை அள்ளிக்கொண்டு அங்கே ஒரு லிங்கம் இருக்கிறது, ஆலயத்துக்கு பின்னுக்கு ஒரு லிங்கம் இருக்கிறது. அது அனுமாரால் கொண்டு இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்படும் போது அவருக்கு களைப்பு ஏற்பட்டு அதில் வைத்து திரும்ப தூக்கும் போது அது தூக்க முடியாமல் போனதாக ஒரு கதை உண்டு. உண்மை சம்பவமாக அது வரலாறு இருக்கிறது. அந்த லிங்கத்துக்கு இங்கேருந்து பாலாவி தண்ணி மட்டும்தான், எந்த பைப் தண்ணி எந்த கிணத்து தண்ணி எதுவும் எடுக்கக்கூடாது. இந்த பாலாவி தீர்த்தத்தை மாத்திரம் மூழ்கித்து செம்பில் அள்ளித்து அப்படியே கொண்டு நமது வேண்டுதலை சொல்லி அவருக்கு லிங்கத்தில் அதை ஊற்றுவோமாக இருந்தால் நிச்சயமாக நமக்கான வேண்டுதல் நிறைவேறும் என்று பழங்காலத்து மனிதர்களும் அங்குள்ள அவர்களும் கூறியிருந்தார்கள். அதனால் நாங்கள் வந்து மூழ்கித்து அதிலிருந்து செம்பில் தண்ணி எடுத்துட்டு கொண்டு அந்த லிங்கத்துக்கு ஊற்றி அதுக்கான வேண்டுதலை வைத்திருந்தோம். நீங்களும் வாங்க, பாலாவி தீர்த்தத்தில் நீராடி அருள் பெற்றுங்கள். நன்றி.